மினி, சீக்கிரம் பெட்லாம் எடுத்து வை, நான் போய் என் பானிபூரி கடையை பார்க்கணும். சரிங்கம்மா, நான் பானிபூரி கடைக்கு போகிறீங்களா? சரி, நான் இந்த பெட்லாம் எடுத்தேன். ம். பெட் எடுத்து வச்சிட்டம்மா. ம், சரி, நான் இப்போ பானிபூரிக்கு மசாலா கிண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பானிபூரிக்கு மசாலா கிண்டணும். இந்த அடுப்பை பற்ற வைக்கணும். இந்த அடுப்பை பற்ற வச்சு இப்போ நான் மசாலா செஞ்சுட்டு நான் போகணும் வேறு கடைக்கு. பவானி அக்கா, ஒரு செட் பானிபூரி பார்சல் பண்ணுங்கிறீங்களா சாப்பிட்றதுக்கு? இந்தாங்க பானிபூரி. ஆ, நன்றி அக்கா.
நான் அவருக்கு நம்ம நூடுல்ஸ் கடைக்கு கூட்டமே வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு வழியை பண்ணணும்.
பவானி அக்கா, என் குழந்தைக்கு எனக்கு ஒரு பானிபூரி பார்சல். ஆ, இந்த கொடுத்துட்டேன். பப்பி, நல்லா சாப்பிடணும். ம். அப்புறம் பவானி அக்கா, மினி எப்படி இருக்கா? ஆ, நல்லா தான் இருக்கா.
இதை பார்த்த காகத்துக்கு வெறுப்பானுச்சு. இந்த காகத்துக்கு என்ன பண்ணுறது? நூடுல்ஸ் யாருமே வாங்க மாட்டாங்க இந்த பவானிங்கனால.
கழுகு என்ன, இந்தாங்க உங்க பானிபூரி பார்சல். அந்த பவானி கடையை நான் ஏற்கிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். அந்த பவானி கடையை ஏச்சிரு, அப்போ தான் நம்மளுக்கு வியாபாரம் ஓடும். ம் ம்.
ஓட முட்டுப்புள்ளி கடையை எரிச்சிட்டு நம்மளுக்கு லாபம். எரி, நல்லா எரி.
ஐயோ, என் கடை எரிஞ்சிருச்சு. இனிமேல் நான் என்ன பண்ண போறோம் தெரியல.
நம்ம நூடுல்ஸ் கடையில் வியாபாரம் நல்லா தான் ஓடுது. நூடுல்ஸை கொடுங்க, நான் சாப்பிட்றேன். ராணி அக்கா, ஆ ராணி அக்கா, உங்கள் நூடுல்ஸ் நல்லா தான் இருக்குது.
மினி, நம்ம கடை எரிஞ்சு போயிடுச்சு. எப்படி எரிஞ்சதுன்னு தெரியல. என்னத்த சொல்றது, நம்ம கடைக்கு இனிமேல் அவ்வளோதான். அம்மா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். கடை என்ன, இந்தாங்க, இந்த கூடையில் சமோசா பானிபூரிலாம் தூக்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுங்க. சரி, நல்ல ஐடியாவாக தான் இருக்கு, நான் எடுத்துகிட்டு போகிறேன். அக்கா, என் குழந்தைய அன்னைக்கு அழைச்சிட்டு போனா நூடுல்ஸ் வாங்க. அந்த குழந்தைக்கு வயிறு வலி வச்சுட்டு, நீங்கள் வாங்கக்கா. ஆ, பானிபூரி பானிபூரி, வாங்க வாங்க, நல்ல பானிபூரி. நன்றி அக்கா. உங்கள் பானிபூரி சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகுது, போய் சாப்பிட்றேன்.
இவ எப்படி வந்தா கடைக்கு?
இல்லையே தம்பி, என்ன வேணும்? பா மற்ற பானிபூரி பார்சல் பண்ணுங்க.
நம்ம கடை அவ்வளோதான்.
இப்படியே பானிபூரி விற்று விற்று மினியோட அம்மா ஒரு மினின்னு பானிபூரி ஸ்டாலே போட்டாங்க. இப்படிதான் நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் நம்மளுக்கு வெட்டி என்னைக்கு உண்டு.